அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல மார்கழி மாதம் இன்றைய தினம் பிறந்துவிட்டது. இந்த மார்கழி மாதம் முழுவதும் நம் வீட்டில் ஒலிக்க வேண்டிய அல்லது நாம் கேட்க வேண்டியது என்ன அப்படின்னா திருப்பாவை பாசுரங்கள். நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல நீங்க வந்து முன்கூட்டியே எங்களுக்கு பதிவுகளை கொடுங்க, நாங்க வந்து வீட்டில் அந்த அதாவது பாசுரங்களை போட்டு கேட்பதற்கு எங்களுக்கு சுலபமாக இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கொண்டாங்க. அதன் பேர்ல இப்போ வந்து அதாவது முதல் பாசுரத்தில் இருந்து 10 பாசுரம் வரை இந்த வீடியோவா உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அடுத்தடுத்து வந்து அதாவது 11இல் இருந்து 20, அடுத்து 21இலிருந்து 30 இப்படி கொடுக்குறேன். ஆண்டாள் அப்படின்னு சொன்னா யார்? மகாலட்சுமி தாயார். ரங்கநாதரை வந்து மணாளனாக கைப்பிடித்தவர்கள். மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணு, மகாலட்சுமி இவங்க தான் ஆண்டாள். இந்த ஆண்டாளினுடைய இந்த பாசுரங்களை நாம் இந்த மாதம் முழுவதும் படிக்கும்போது வீட்டில் அளவில்லாத செல்வ வளம், மகிழ்ச்சி, இன்பம், சந்தோஷம் இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். இத்தனையும் நமக்கு ஏற்படும். அப்பேற்பட்ட அந்த பாசுரங்களை நாம் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதல் பாசுரம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆயர்பாடி செல்வச் சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் எராந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். இரண்டாவது பாசுரம். வையத்து வாழ்வீர்கால் நாமும் நம் பாவைக்கும் செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத் துயன்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமார் என்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். பாசுரம் 3. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெல் ஊடுகயல் உகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்த சீர்த்த முலைபற்றி வங்கக் குடம் நிறைந்த வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். பாசுரம் 4. ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடார் தேரி ஊழி முதல்வன் உருவம்போல் மெய்கருத்து பாழியந் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழா உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். பாசுரம் 5. மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழைகளும் புகுந்தருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். பாசுரம் 6. புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ள சகடம் காலக்கழிய காலோச்சி வெள்ளத் தரவில் துயில் அமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். பாசுரம் 7. கீசுகி சென்றெங்கும் ஆனைச்சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசை படுத்த தயிர் அரவம் கேட்டிலையோ நாயக பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடந்தேயோ தேசம் உடையாய் திறவேலோர் எம்பாவாய். பாசுரம் 8. கீழ்வானம் வெள்ளெருமை சிறுவீடு மேய்வான் பறந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றானை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லாரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென் றாராய்ந் தருளேலோர் எம்பாவாய். பாசுரம் 9. தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஓமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப் பட்டாளோ மாமயன் மாதவன் வைகுந்தன் என்றென்னும் நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். பாசுரம் 10. நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மானாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றம் துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொருநாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோ ரெம்பாவாய்.